ஜெய்ஹிந்த். முயற்சி என்பது மூச்சுள்ள வரை, பயிற்சி என்பது ESWAR ARMY ACADEMY உள்ளவரை. நான் retired Havildar Eswaran from ESWAR ARMY ACADEMY. இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ டெமோ கொடுக்குற பூரா நானே கொடுத்துருப்பேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அப்படின்னாலும் வெளியிருந்து பார்க்குறவங்க வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகட்டும், எங்கள் ஸ்டூடெண்ட் ஒரு இம்ப்ரெஸ் ஆகட்டும்னு இவ்வளோ வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்டோட இப்போ எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கொடுப்போம்னு பார்த்துங்க ட்ரைனிங். மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா 2 ஒன்று கொடுப்பா, 3 ஒன்று கொடுப்பான்னு கூட போக மாட்டாங்க. கூட போனால் பயம் இருக்கும். ரெண்டாவது டெக்னிக் அங்கே கூடயே சொல்லிக்கிட்டே போயிடுவோம். அங்கே ப்ரெசன்ட் என்ன யோசிக்கணும் அப்படின்றத கூட ஓடிக்கிட்டே சொல்கிறது எங்கள் ஸ்டைல். Thank you. இப்போ வந்து வீடியோ என்ன ஷோ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, 30 செகண்ட் இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் கொடுத்துருப்போம். 30 செகண்ட் எவ்வளோ பண்ணா அப்படின்னு எவ்வளோ ஆக்ஷன் வரும், இழப்பு வரும்ன்றக்காண்டி.
ரெடியா? Start sir. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31, 32, 33 34 35 36 37 38 39 40 41 42 43 40 seconds.
43 வந்திருக்கு 30 செகண்டில். இப்போ 30 செகண்ட் ரெஸ்ட்டில் இருக்கேன்.
Start. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 7 8 9.
Start. 1 2 3 4.
60 முடிஞ்சிருக்கு 30 செகண்டில்.
Start. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 23 24 25 26 28 29 27 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50
20 second. 20 second.
stop.
51.
50 இருக்கு. இந்த 3 எக்ஸசைஸ் வந்துட்டு எப்படின்னா மாற்றி மாற்றி 30 செகண்ட் ரெஸ்ட், 30 செகண்ட், இதே மாதிரி 3 செட் பண்ணி பாருங்கள். உங்களோட எனர்ஜி எப்படி போயிருக்கும். Thank you.